முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆசிரியராக இருந்த ஒருத்தரை பாடநூல் கழக தலைவராக ஒரு அமைச்சருக்கு நிகரான பொறுப்பை எனக்கு வழங்கியவர் தளபதி நமது தமிழக முதல்வர் அவர்கள். அதே மாதிரி என் தம்பி கே கே செல்லப்பாண்டியன் அவர்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அவர் சட்டமன்ற உறுப்பினராகி அவர் மக்கள் மன்றத்திலே சென்று மக்கள் பணியாற்றுவதற்கு வாய்ப்பை கட்சி கண்டிப்பாக கொடுக்கும். அது ஒரு கோரிக்கையாகவே நான் மக்கள் சார்பாக நம்ம தமிழக முதல்வருக்கு இந்த கோரிக்கையாக சமர்ப்பித்து, அவரையும் அவர் மட்டும் இல்லை, நான் பட்டிமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் பேசுறேன், நானும் சட்டமன்றத்தில் பேசணும். நானும் தம்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் ஆளும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்றத்தில் நானும் தம்பியும் ஒன்னா அந்த சட்டமன்றத்துக்குள் செல்வோம் அப்படின்ற கட்சி மேல இருக்கிற நம்பிக்கையில சொல்றேன். நான் கட்சி என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம். அதனால இது என்னுடைய